தமிழ்நாட்டையே வந்து அகைன் உலுக்கிய ஒரு விஷயம் பிப்ரவரி 19ஆம் தேதி நடந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவரு மனைவி 3 குழந்தைகள் அவங்களுக்கு. ஓகே, அவர் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்திருக்காரு அந்த இடத்துல. இவருக்கு வந்து ரொம்ப அடிக்கடி உங்க ஒய்ஃப் பேர்ல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, நிஜமாவே தப்பு பண்ணும்போது கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுறது ஓகே. ஒரு பக்கம் ஆண்களோட இன்செக்யூரிட்டினால நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது. அந்த மாதிரி என்ன ஆகும், ஒண்ணு வந்து அவங்களே நினைச்சுப்பாங்க, அவங்க அழகு இல்லைன்னு நினைச்சுப்பாங்க, ஒய்ஃப் அவங்களோட அழகா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இவ எங்க நம்மளை விட்டு போயிருவாளோ. இவர் ஆல்ரெடி நெய்வேலியில இருக்க தெர்மல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு அவங்க ஒய்ஃப் பேர்ல. இவங்களுக்கே நல்லா தெரியும் அவங்களுக்குள்ள எவ்வளவு இன்டிமசி இருந்தது, எவ்வளவு செக்ஷுவல் விஷயம் இருந்ததுன்னு. அதை தாண்டி இந்த குழந்தை ஒரு வேளை எனக்கு பிறக்கலையோ. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆகுது அப்படின்னா, விடிய காலையில வந்து ஒரு 4 மணிக்கு சவுண்டு கேட்கறத பார்த்து அக்கம் பக்கத்தினர்லாம் வந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இவங்க மனைவி 3 குழந்தைகள், ஓகே, எல்லாருமே ரத்த வெள்ளத்துல இருந்ததை அங்க பார்க்க முடிஞ்சுது. இவர் என்ன அப்படின்னா, நம்ம எல்லா தோட்டத்து வீட்லயும் பின்னாடி தொட்டி இருக்கும்ல, தண்ணி தொட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இவர் விழுந்து கிடக்குறாரு. மோப்ப நாய்கள் வருவாங்க இல்லையா, மோப்ப நாய் வந்தப்போ மோப்ப நாய் அந்த இடத்த விட்டு சுத்தியே போல. ஓகே, மனைவியும் ஒரு குழந்தையும் தப்பிச்சிட்டாங்க, 2 குழந்தைங்க இறந்து போயிடுறாங்க அங்க. ஓகே, குழந்தைங்க வயசுலாம் கேட்டா ஐயோ அவ்வளவுதான்.
ம்.
சிகிச்சை கொடுத்தப்ப அப்புறம் அவரை கேட்குறாங்க என்ன ஆச்சு ஏது அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம்.
வணக்கம்,
இன்னைக்கு நம்ம எந்த கேஸ் பார்க்க போறோம்?
நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் வைலன்ஸ் இருக்குது ஆக்சுவலி. என்னென்னா வந்துட்டு நம்ம பார்த்தோம் முன்னெல்லாம் ஒரு கிரவுண்ட் ஆஃப் divorce வந்து பார்த்தோம்னா அடல்ட்ரி இருக்கும், இல்லைன்னா பைகாமி இருக்கும், க்ரூயாலிட்டி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேசஸ் தான் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் நிறைய பேசியிருப்போம் இந்த சில்லி ரீசன்ஸ்க்காக வந்து divorce வாங்குற விஷயங்கள் இருக்கட்டும். அதை தாண்டி என்ன ஆகுதுன்னா, பிடிக்கலன்னா divorce வாங்கிட்டு போகிறது ஒரு கேட்டகரி ஒன்று. இன்னொன்று, பிடிக்கலன்னா நீ எனக்கு இல்லைன்னா யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு கொலை பண்ணுறது ஒரு கேட்டகரி. அந்த மாதிரி ரீசன்ட் டைம்ஸில் நமக்கு ஆஃபன் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ப்ரூவன் ஃபேக்டர் கூட இருக்காது, சந்தேகத்தின் பெயரில் தான் நிறைய நடந்த மாதிரி இருக்கும் அந்த இடத்துல. ஓகே, என்ன அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம் ஒரு குழந்தை 4, 3, 4 வயசு 4, 5 வயசு பையனை கொண்டு போய் வந்துட்டு ஸ்கூலில் விட போன அம்மாவை ஸ்கூல் வாசல்லே வச்சு வெட்டினதை நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட 7, 8 விழுந்தது அந்த இடத்துல. என்னன்னா அந்த இடத்துல நின்று அவங்க செத்துட்டாங்களான்னு பார்த்து வெட்டிட்டு போன இதெல்லாம் நம்ம அந்த இடத்துல பார்த்துருக்கோம். ஏன்னு கேட்டால் சந்தேகம், யார் கூடயா அவ பேசுகிறாளோ அப்படிங்கிற சந்தேகம். நம்மளே முன்னாடி கேசஸ் நிறைய பார்த்துருப்போம், சந்தேகத்தின் பெயரிலுமே நிறைய நடந்திருக்கு அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல பார்த்துருப்போம். அதை தாண்டி இன்னைக்கும் தமிழ்நாட்டையே வந்து அகைன் உலுக்கிய ஒரு விஷயம் பிப்ரவரி 19ஆம் தேதி நடந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சேலம் ஆத்தூர் கிருஷ்ணாபுரம் கங்கவல்லி அப்படிங்கிற இடத்துல ஒரு நடந்த ஒரு பெரிய இன்சிடென்ட், அசோக் குமார் அப்படிங்கிறவரால் நடந்த ஒரு இன்சிடென்ட். இந்த பர்சன் யாரு, இந்த ஃபேமிலி, அவருக்கு வந்து அவரு மனைவி 3 குழந்தைகள் அவங்களுக்கு. ஓகே, என்னன்னு பார்த்தா நெய்வேலியில வந்து இவங்க ஸ்டே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, நெய்வேலியில ஸ்டே பண்ணிட்டு இருக்கும்போது என்ன இருக்கு, அவர் ஆட்டோ ஓட்டிட்டு இருந்திருக்காரு அந்த இடத்துல. இவருக்கு வந்து ரொம்ப அடிக்கடி இவங்க பேர்ல வந்து சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, யார்ட்டையா பேசுறாங்களா வைக்கிறாங்களா, ஒய்ஃப் பேர்ல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஒய்ஃப் மேல. ம்.
வந்து சண்டைகள் நிறைய நடந்திருக்கு. ஓகே, இங்க வந்து மக்கள் கேட்கலாம், சும்மா யாருக்காவது சந்தேகம் வருமா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் இப்போ எல்லாருக்குமே ரைஸ் ஆகலாம் இதை பாக்குறப்போ. சி, நிஜமாவே தப்பு பண்ணும்போது கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுறது ஓகே. ஒரு பக்கம் ஆண்களோட இன்செக்யூரிட்டினால நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது. அந்த மாதிரி கேசஸும் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா ஒன்று வந்துட்டு இப்போ நம்ம அதை பற்றி ஒரு கேஸ் ஆல்ரெடி பேசியிருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு இன்செக்யூர் ஃபீல்னால ஒரு ஆணே தன் லைஃபை முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு லவ் மேரேஜில் நம்ம முன்னாடி பேசியிருப்போம் அந்த வீடியோவில். ஓகே, அந்த மாதிரி என்ன ஆகும், ஒன்று வந்து அவங்களே நினச்சிப்பாங்க, அவங்க அழகு இல்லைன்னு நினச்சிப்பாங்க, ஒய்ஃப் அவங்களோட அழகா இருக்கலாம். இது வந்து ஒரு லவ் மேரேஜ்லையும் நடக்கலாம், அரேஞ்ச் மேரேஜ்லையும் நடக்கலாம். ஓகே, ரெண்டாவது வந்து என்னன்னா அவங்களோட அவங்க அதிகமாக சம்பாதிக்கலாம். ஓகே, அவங்களோட அவங்க கொஞ்சம் எக்ஸ்போஸ்டா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இவ எங்க நம்மளை விட்டு போயிருவாளோ, ஒரு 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 ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற ஒரு ஆண்கிட்டயோ இல்லை யாரோ பக்கத்துல இருக்கவங்களோ ஒரு பால் போட வரவங்க பேப்பர் போட வரவங்க கிட்ட பேசினா கூட அந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப தப்பா தெரியும் அந்த இடத்துல. ஏன்னா பாக்குற கண்ணோட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, நிஜமாவே தப்பு பண்றவங்க இருக்காங்க. டு பி ஃப்ராங்க் ஓப்பனா இருக்கு, ஆண்கள்லயும் இருக்காங்க பெண்கள்லயும் இருக்காங்க. ஏமாத்திட்டு ட்ரஸ்ட்டை யூஸ் பண்ணி தவறாக பயன்படுத்தி அந்த ட்ரஸ்ட் இருக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னு சொல்லி கடைசியில ஐயோ இவங்க மேல நான் ட்ரஸ்ட் வச்சேன்னு யோசிக்கிற ஹஸ்பண்ட்ஸும் இருக்காங்க, ஒய்ஃபும் இருக்காங்க. பட் இந்த கேஸ் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரே சஸ்பெக்ட் பேஸ், அதாவது தேவையில்லாத சந்தேகத்தின் பேரில் நடந்த ஒரு விஷயமா தான் இங்க தகவல் சொல்லப்படுது. ஓகே, இவங்க நெய்வேலியில வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவர் இந்த சந்தேகத்தின் பேரில் என்ன பண்றாரு அப்படின்னா, இனிமே நீங்க இருக்க வேணாம், நான் சொன்னேன்ல இந்த கிருஷ்ணபுரம் கங்கவெளி அங்க போய் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்க போய் அவங்கள இருக்க வச்சிடறாரு. அது வந்து எப்படின்னா அந்த விவசாய நிலத்துக்கு நடுவுல வீடு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வீடு கான்செப்ட் அது. ஓகே, அந்த மாதிரி வீடு எடுத்து இவங்களை வந்து தனியா அந்த இடத்துல வைக்கிறாரு. இவங்க 3 குழந்தைங்க இங்க இருக்காங்க. இருக்கும்போது அந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா வந்துட்டு நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் இருக்கு இல்லையா, அசோக்குமார் அவங்க அப்பா அங்க வந்து வேலை பார்த்துட்டு அவர் ரிட்டையர்மெண்ட் பணம் எல்லாம் வரும் இல்லையா, அதை வச்சு ஒரு 2.5 ஏக்கர் நிலம் அவங்க வாங்கி விவசாயத்துக்காக அங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க.
ஆமா. ம்.
ஒண்ணு. ரெண்டாவது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவர் ஆல்ரெடி நெய்வேலியில இருக்க தெர்மல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு வாட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அவங்க ஒய்ஃப் பேர்ல. ஓகே, அவங்க ஒய்ஃப் வந்து இங்க தவமணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 45 இயர்ஸ்.
என்னன்னு குடுத்துருக்காரு?
ஓகே, என்னென்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா சந்தேகம் பட்டு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இவன் வந்து யார் யார்ட்டையோ பேசுற மாதிரி இருக்கு, இது வரைக்கும் எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்லி ஸ்டேஷன்ல என்ன பண்ணிருக்காங்க, அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. உன் மனைவி அப்படிலாம் கிடையாது, நீ தான் தேவையில்லாம சந்தேகப்படுற, ஒழுங்கா வச்சு குடும்பம் நடத்துற வழியை பாருன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவருக்கு இன்னும் அவரோட இன்செக்யூர் ஃபீல் சந்தேகம் அதிகமாக ஆக தான் அவங்கள இங்க வந்து கங்கவெளி கிருஷ்ணபுரத்துக்கு வந்து அவர் அனுப்பியிருக்காரு. அனுப்பி வந்து அவங்க லைஃப் அவங்க வந்து லீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எல்லா விஷயமும் அப்படியே இவர் வந்து இங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருக்காரு நெய்வேலியில இருந்து. அவங்க வந்துட்டு இந்த இதுல இருந்துட்டு கங்கவெளி கிருஷ்ணபுரம்ல இருந்துட்டு விவசாய வேலை பார்க்கறது, அந்த 2.5 ஏக்கர் நிலம் இருக்கு இல்லையா, அதுல இருக்க விவசாய வேலைகளை பார்க்கறது. பிளஸ் வந்துட்டு என்ன அப்படின்னா அவங்க குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டே இருந்திருக்காரு. நான் சொன்னேன் இல்லையா, சம்பவம் நடந்தது பிப்ரவரி 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லி. அவர் இன்னைக்கு நெய்வேலியில இருந்து வந்திருக்காரு உங்களை பார்க்கறதுக்காக. வந்தவர் என்னாச்சு, உங்களுக்குள்ள வாக்குவாதங்கள் முற்றி போச்சு. ஆக்சுவலி வாக்குவாதங்கள் ரொம்ப அதிகமாக ஆக ஆரம்பிச்சது. இவங்களுக்குள்ள ஆக ஆரம்பிச்சு என்ன ஆகும்னா, நம்ம அதான் அடிக்கிறது என்ன வேணா பண்ணலாம் இல்லையா அந்த இடத்துல.
ம்.
என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ அவர் கையில இருந்த முதல்ல வந்து என்ன ஆயிருக்குன்னா வாக்குவாதங்கள் அதிகமாயிருக்கு. ஓகே, இது ஃபர்ஸ்ட் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இது அப்படி தெரிய வரல. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருந்தது நான் சொல்றேன், அதுக்கப்புறம் இதை நான் வரேன். போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் என்ன ஆகுது அப்படின்னா, விடிய காலையில வந்து ஒரு 4 மணிக்கு சவுண்டு கேட்கறத பார்த்து அக்கம் பக்கத்தினர்லாம் வந்து பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இவங்க மனைவி, 3 குழந்தைகள், ஓகே, எல்லாருமே ரத்த வெள்ளத்துல இருந்தது அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஓகே, கழுத்து ஐ மீன் ஃபுல்லா வந்துட்டு அறுப்பட்டு அந்த மாதிரி அங்கே பார்க்க முடிஞ்சுது. இவர் என்ன அப்படின்னா, நம்ம எல்லா தோட்டத்து வீட்லயும் பின்னாடி தொட்டி இருக்கும்ல, தண்ணி தொட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இவர் விழுந்து கிடக்குறாரு. ஓகே, இவர் உடம்புலயும் வந்து காயங்கள் இருக்கு, வெட்டு காயங்கள் இருக்கு அந்த இடத்துல. இவங்க இது ரொம்ப வந்து பாக்குறவங்க எல்லாம் வந்துட்டு அலறி அடிச்சு அங்க இருக்க போலீஸ் அஃபீஷியல்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. யாருக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா 2 பேர், எஸ்பி கௌதம் கோயல் அவருக்கும், அதுக்கப்புறம் இங்க வந்து ஆத்தூர் டிஎஸ்பி சதீஷ்குமார், இவங்க தலைமையில தான் இந்த என்கொயரி நடக்குது. ஓகே, என்கொயரி நடக்கும்போது இவங்க இன்ஃபார்ம் பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் இந்த மனைவி பிளஸ் இந்த இடத்துல 3 குழந்தைங்களுமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க இங்க. ஓகே, அட்மிட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மனைவியும் ஒரு குழந்தையும் தப்பிச்சிடறாங்க, 2 குழந்தைங்க இறந்து போயிடுறாங்க அங்க. ஓகே, குழந்தைங்க வயசுலாம் கேட்டா ஐயோ அவ்வளவுதான்.
ம்.
இங்க 2 பெண் குழந்தைகள் அப்படின்னும் போது விஜயதாரணி, அருள் பிரகாஷ்னின்னு சொல்றாங்க.
ஆ.
13 வயசு, 8 வயசு. அருண்குமார் பையனுக்கு 5 வயசு. இப்போ இந்த 8 வயசு பெண் குழந்தையும் அவங்க ஒய்ஃப் வந்து உயிருக்கு போராடிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்காங்க.
ம்.
மற்ற 2 குழந்தைங்களும் ஸ்பாட்ல இறந்துட்டாங்க.
ம்.
ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இவரையும் ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போயிட்டு இவர் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்படுது. அந்த இடத்துல சிகிச்சை கொடுத்தப்பட அப்புறம் அவரை கேட்குறாங்க என்ன ஆச்சு ஏது அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இது வந்து நான் ஏதோ வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை யார் வெட்டினாங்கன்னு தெரியல, இந்த மாதிரி வீட்டுக்குள்ள போகும்போது இந்த மாதிரி வெட்டியிருந்தாங்க, நான் துரத்திட்டு போகும்போது என்னையும் வெட்டிட்டு இந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அந்த எவ்வளோ ஸ்மார்ட்டா அந்த இடத்துல, அதான் கேவலமா வேலை செய்யறாங்க அந்த மைண்ட் அந்த இடத்துல பண்ணோன்னு பண்ணியாச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் எல்லாம் தப்பிக்கவும் பார்க்குற விஷயமாவும் அது அந்த இடத்துல இருந்திருக்கு. அது மாதிரி சொன்னோடனே போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அகெயின் அதுதான், அவங்க உள்ள வெட்டுப்பட்டிருக்காங்க, நீங்க வெளில வெட்டுப்பட்டு இருக்கீங்க, ஓகே, உங்க உடம்புல காயங்கள் இருக்கு, ஓகே, அதுல அவங்க இதுல இறந்தே போயிட்டாங்க, அந்த அளவுக்கு என்ன அப்படின்னு போலீஸ் திரும்ப துருவி துருவி கேள்விகள் கேட்கும் போது அப்பதான் உண்மை வருது. என்ன உண்மை வருது அப்படின்னா, ஆமா நான் வந்தேன், இந்த மாதிரி நைட்டு வரும்போது எங்களுக்குள்ள வந்து வாக்குவாதங்கள் ஆச்சு, திரும்ப அதே மாதிரிதான் சந்தேகப்பட்டு நீ யார் கூட பேசுற, எவன் கூட பேசுற, அதே மாதிரி சந்தேகங்களாகி ஒரு லெவல் மேல முற்றி போய் நான் தான் வந்து வெட்டிட்டேன். ஓகே, எல்லாருமே தடுக்க வந்த குழந்தைங்களை வந்து அப்பா விட்டுருப்பா வேண்டாம் அப்படின்னு தடுக்க வந்த குழந்தைங்களையும் ஃபுல்லாக எல்லார் மேலேயும் வெட்டு அந்த இடத்துல வெட்டிட்டு அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, ரொம்ப வந்துட்டு ஓவர் ஸ்மார்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு தன் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தோட்டத்துக்கிட்ட போயிட்டு அவரே அவரை அருவாளால் வெட்டிக்கிட்டு அவர் அங்கே விழுந்திருக்காரு. போலீஸ் இதை எப்படி இன்னொன்று கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அந்த அருவாளில் இருக்க இது இருக்கு இல்லையா, ரத்தங்கள், அது வந்து அந்த தண்ணியில வந்து கழுவப்பட்டிருக்கு அந்த இடத்துல. ஓகே, ஒன்று.
ம்.
ரெண்டாவது வந்துட்டு மோப்ப நாய்கள் வருவாங்க இல்லையா, மோப்ப நாய் வந்தப்போ மோப்ப நாய் அந்த இடத்த விட்டு சுத்தியே போல. ஓகே, இப்போ அவர் விழுந்து கிடந்த இடத்துக்கு வீட்டுக்கு அந்த தோட்டத்துக்கு அப்படியே சுற்றி சுற்றி தான் வருது, அதை தாண்டி வெளில போகல. அப்போ யாராவது வந்திருந்தாங்க அப்படின்னா அதை தாண்டி வெளில போயிருக்கும் அந்த நாய். இதெல்லாம் சஸ்பெக்டாக வச்சு தான் அவர்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இந்த விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. தெரிய வந்து தான் அப்போ அவர் இவ்வளோ விஷயங்கள் சொல்றாரு.
ம்.
ஆமா இந்த மாதிரி இருந்தது, எனக்கு வந்து சந்தேகம் இருந்தது, அதனால நான் வெட்டிட்டேன் அப்படின்னு. இதுலையுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெலாசிட்டி ஆஃப் கிரைம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏன்னா நமக்கே நல்லா தெரியும், வீட்டில் இருக்க ஒரு காய்கறி கட் பண்ற கத்தி எடுத்து கட் பண்ணால் இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு போயிட்டு அந்த ஒருத்தவங்க உயிர் போற அளவுக்கு அருவாள் வச்சு ஒரு வெட்டு கத்தி வச்சு அவங்க பண்றாங்க அப்படின்னும் போது அப்போ அந்த சி அவுட் ஆஃப் கோவம், ஓகே இது பண்ணா இதெல்லாம் நடக்கும்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ என்ன நடந்துச்சு இங்க கான்செப்ட் தேவையில்லாம சி உண்மையா அப்படி இருந்திருந்தா நீங்க கோர்ட்டு போயிருக்கலாம், divorce வாங்கிருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம் அந்த இடத்துல.
ம்.
ஓகே, யாருமே வாழ முடியும், இப்போ நீங்களும் இல்லை நீங்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் தானே இங்க இருக்கு இந்த இடத்துல.
இப்ப யாருமே வாழ முடியாத மாரி. ம்.
ஸோ இது நிறையவும் இன்னைக்கு நடக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இது வந்து எப்படின்னா ஒரு கிரைம் வந்து 3 விஷயத்தினால நடக்கலாம் ஆக்சுவலி. ஒன்று வந்து செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக, அது கிரைம்ன்றதை தாண்டி என்னன்னா தன்னை பாதுகாத்துக்கொள்ள வந்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஃபோர்ஸை யூஸ் பண்றது, அதுவும் ரீசனபிள் ஃபோர்ஸ் தான் அங்கே இருக்கணும்னு சொல்லப்படுது ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா பிளான் பண்ணி நடக்கிற ஒரு விஷயம், நான் சொன்ன மாதிரி அந்த 4 ஃபேக்டர்ஸும் கான்ஸ்டியூட் ஆகிற ஒரு விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சடன் ப்ரொவகேஷன், அவுட் ஆஃப் ஒரு விஷயம் அதிகமாக கோவம் வர்றதோ இல்லை 2 பேருக்குள்ள வாக்குவாதங்கள் வந்து அது வந்து பேச்சு முற்றி போய் இப்போ சொல்லுவாங்க நிறைய பேர் வந்து செவுத்துல பிடிச்சி இடிச்சிட்டாங்க, தலையில அடிபட்டுருச்சு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? பட் அதையுமே எக்ஸம்ஷனாக எடுக்க முடியாது அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா ஆஸ் அன் அடல்ட் நமக்கு மைண்டு நமக்கு தெரியும், okay, which means we can understand என்ன நடக்குதுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல போயிட்டு வந்துட்டு இல்லை எனக்கு இது பண்ணால் இது கான்சிக்வன்சஸ் தெரியாது, வைக்க முடியாது அப்படிங்கிற எந்த ஒரு எக்ஸம்ஷனையும் அவங்க அந்த இடத்துல எடுக்கவே முடியாது. ஓகே, அதே தான் வந்துட்டு இந்த கேஸ்லையும் ஒரு எக்ஸம்ஷனாக எடுக்க முடியாது. இதில் வந்து மர்டருக்கான விஷயம் இதில் வந்து செக்ஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. செக்ஷன் 103 நமக்கே தெரியும். மர்டர் வந்து to an extent of life imprisonment வரைக்கும் நமக்கு இந்த இடத்துல கிடைக்கும். அதான் ஏன்னா இன்னைக்கு பாதி குடும்பங்கள் வந்து அழியிறது சந்தேகத்தின் பேரில் தான். ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் மேலே சந்தேகப்படுறதும், ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் மேலே சந்தேகப்படுறதுக்கான ஒரு விஷயம் தான் இருக்கு. ஒன்று, இன்னைக்கு சில பேர் ரொம்ப அப்ரோச் இருக்கவங்க வந்து divorce வாங்கிடுறாங்க, கோர்ட்டுக்கு போறாங்க. பட் கோர்ட்டு போனாலும் அவங்களுக்கு அந்த வெறியெல்லாம் இருக்கு. எப்படி இருக்கும் அப்படின்னா, என் குழந்தை இன்னொருத்தர் அப்பான்னு கூப்பிடுறதா, ஓகே நான் என்ன பண்றேன் பண்றேன் போது, பட் அந்த டைம்ல அவங்களுக்கு ரியாலிட்டி புரியும். இதை பண்ணிட்டா நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம அப்பா அம்மா என்ன பண்ண போறாங்க, நம்ம லைஃப் என்ன ஆகும் அப்படிங்கிற ரியாலிட்டி புரியும். ஒன்று. ரெண்டாவது, வர்த்தே இல்லாத பர்சனுக்காக நம்ம ஏன் அதை பண்ணணுன்ற ரியாலிட்டி புரிஞ்சவங்க தப்பிச்சுக்கிறாங்க அந்த இடத்துல.
ம்.
divorce அந்த மாதிரி போயிடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, புரியாதவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த அரக்கத்தனமா இந்த மாதிரி ஒரு செயலெல்லாம் ஈடுபடுறது. இன்னொன்று, இது உண்மையா இருந்தாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் அந்த தகவல் என்ன இருக்கு அப்படின்னா எல்லாமே அவரோட சந்தேகத்தின் பெயரில் தான் இருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி தமிழ் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ண அப்பவும் அவங்க அந்த இடத்துல இல்லப்பா நீ தான் தேவையில்லாம சந்தேகப்படுறேன்னு சொல்லி தான் அந்த இடத்துல அனுப்பி வச்சிருக்காங்க.
சந்தேகம் எவ்வளோ பெரிய ஒரு
பெரிய நோயே அதுதான் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம மெயினாக ஒரு relationship குள்ள சொல்றது என்ன, ட்ரஸ்ட் அண்ட் லாயல்ட்டி தானே சொல்லுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதானே. ட்ரஸ்ட் இருந்துச்சு, லாயல்ட்டி இருந்ததுனாலே ஓகே, என்ன பண்ணாலும்.
ம்.
அட் the other end பார்த்தோம் அப்படின்னா கண்மூடித்தனமான லவ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் நிறைய. என்னன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்டோ என் ஒய்ஃபோ வேற யார் கூடயாவது பெட்ல உட்காந்துருந்தாலும் பக்கத்துல உட்காந்துருந்தாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன், because எனக்கு அவங்க மேல அவ்வளோ ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்வாங்க. அது கரெக்டா இருக்கும் பட்சத்தில் ஓகே, அதை அட்வான்டேஜா யூஸ் பண்ணி தவறு பண்றவங்களும் இங்க இருக்காங்க.
ம். ம்.
ஓகே, ஸோ அப்போ என்னதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு marriage லைஃப்குள்ள விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இப்போ அவங்க மனைவிக்கு சரியாகி ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் நடந்ததா?
இல்ல, அதுக்கப்புறம் அவங்களுமே வெட்டுப்பட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ சிவியர் கண்டிஷன் அப்படிங்கிறது தான் இருக்கு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன்ஸ் போகும் அவங்க. என்ன போட்டு என்ன மர்டர், அட்டெம்ப்ட் மர்டர் அப்படிங்கிறது சாதாரண செக்ஷன்ஸ் கிடையாது இதுல.
ஓகே. ம்.
ஓகே, மற்ற செக்ஷன்ஸும் இன்க்ளூட் ஆகும்.
2 குழந்தைங்க வேற இறந்துருக்காங்க.
ரெண்டு குழந்தைங்க இறந்துருக்காங்க. அதுதான் அது எவ்வளோ அரக்கத்தனம். இன்னைக்கு இதுதான் நிறைய ஒரு கொடூரமான செயல். ஒய்ஃப் ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னும் போது குழந்தைங்க மேல கூட அது ஜீரோ ஆகுது இந்த இடத்துல. ஓகே, அது எப்படி சந்தேகமா மாறுது அப்படின்னா இவங்களுக்கே நல்லா தெரியும் அவங்களுக்குள்ள எவ்வளோ இன்டிமேசி இருந்தது, எவ்வளோ செக்ஷுவல் விஷயம் இருந்ததுன்னு. அதை தாண்டி இந்த குழந்தை ஒருவேளை எனக்கு பிறக்கலையோ அப்படிங்கிற அளவுக்கு சந்தேகத்துக்கு கொண்டு போய் நோக்கி நிறுத்தக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு சந்தேகமா இருக்கு.
ம்.
சொல்ற மாதிரி சந்தேகம் வந்து ஒரு பெரிய நோய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. ஓகே, ஏன்னா அந்த குழந்தைங்க எக்ஸ்ட்ரீமா யோசிக்கும் போது என்ன, அந்த குழந்தைங்க மேல பாசம் இருக்காது, குழந்தைங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, அடிப்பாங்க.
ம்.
அந்த விஷயம்லாம் எக்ஸ்ட்ரீமா இன்னைக்கு ரியாலிட்டியில நடக்கிறதே நம்மளால பார்க்க முடியுது இந்த இடத்துல. கேட்டு அப்படியே ஷாக்காகி உட்காந்துட்டீங்க போல, அதான் பேச்சே வரல உங்களுக்கு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல.
ஆமா. ஆமாமா. ஓகே. சரி.
அப்படிதான் நீங்க வந்துச்சு. நாங்க தினம் தினம் இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு 1-2 கேஸாவது இந்த மாதிரி இவ்வளோ சிவியரா நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் அந்த இடத்துல.
பார்க்கணும்.
நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த இடத்துல. ரியாலிட்டியில கொலை அப்படிங்கறத தாண்டி ஆகாது, பட் ஹராஸ்மெண்ட் இருக்கும் அந்த இடத்துல.
ம்.
ஓகே, இவ்வளோ கொடுமை ஹராஸ் பண்றது, குழந்தைய ஹராஸ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியும் நிறைய.
Okay. Thank you so much.
Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.